நீங்கள் நினைத்து பாருங்கள், திருமாவர்கள் மட்டும் வடநாட்டில் இருக்கின்ற தலித் தலைவர்கள் போல சந்தர்ப்பவாதத்திற்கு அரசியல்வாதத்திற்கு பயன்படுத்திக் கொண்டு சனாதனத்துடைய பாதையை தெரிந்து கொண்டு அவரும் ஒரு ஆளுநர் பதவியை வாங்கிக் கொண்டு போயிருக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய தமிழ்நாட்டு நிலைமை எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று நீங்கள் தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும். அத்தகைய ஒரு பாதுகாப்பை சனாதனத்திற்கு ஏற்பான ஒரு அரணை இன்றைக்கு இந்தியாவிலேயே ஒரு தலித் தமிழ் தேசிய அரசியல் தலைவர் உருவாக்கியிருக்கிறார் என்று சொன்னால் அந்த பெருமை நிச்சயமாக அவர்களுக்கு உண்டு. வரலாற்று பெருமை அதை அவர்கள் கொண்டு வந்து சேரும். அம்பேத்கரிஸ்டுகள், மார்க்சிஸ்டுகள், பெரியாரிஸ்டுகள் ஒன்று சேர்ந்து போராட வேண்டிய ஒரு களம் இன்றைக்கு வந்திருக்கிறது. அந்த களத்தை நாம் உருவாக்கவில்லை, வரலாற்று போக்கு உருவாக்கி இருக்கிறது. அந்த போக்கில் நாம் இணைந்து கையெடுக்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். நமக்கும் அண்ணன் என்னுடைய சகோதரர்களுக்கும் பல்வேறு விஷயங்களிலே கருத்து மாறுபாடு இருக்கிறது, பேசியிருக்கிறோம். ஆனால் அந்த கருத்து மாறுபாடு ஒரு குடும்பத்திற்குள்ளே இருக்கிற சச்சரவுகள் தான். ஆனால் அவர்களுக்கும் எங்களுக்கும் உள்ள அந்த உறவுகள் என்பது அடிப்படையிலே உணர்வுபூர்வமாக கொள்கை ரீதியாக உருவாக்கப்பட்ட ஒரு உணர்வு. முடிந்து போயிருப்பது கதை. இந்தியா முழுவதும் காவி கொடியை பறக்க விட்டுவிட்டு நம் மீது படையெடுத்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு தான் இன்றைக்கு அரசியல் சூழல் இருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட இக்கட்டான ஒரு சூழலை நாம் பயணித்துக் கொண்டு இருக்கிறோம். சனாதன எதிர்ப்பை நாம் ஒரு பக்கம் முழங்குகிற நேரத்தில் நம்மை போன்ற பெரியாரிஸ்டுகள், அம்பேத்கரிஸ்டுகள், மார்க்சிய லெனினியவாதிகள் எல்லோரும் அல்லது மனித உரிமையாளர்கள் எல்லோரும் சனாதன எதிர்ப்பு அரசியலை ஒரு பக்கம் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் நம்முடைய வாழ்வியலிலும் வாழ்க்கை முறையிலும் சனாதன எதிர்ப்புகளான வாழ்க்கை முறையை நாம் வரையறுத்துக் கொள்ள வேண்டும். இங்கே பேசிய தோழர்களுடைய பட்டியல் மிக நீளமாக இருந்தாலும் கூட ஒவ்வொருவருடைய உரையும் எஸ்.என். அவர்களுடைய களப்பணிகள், போராட்ட களங்கள் இவைகளோடு இணைந்து நிற்பதாக இருந்ததை நீங்கள் பார்த்திருக்கலாம். ஒரு மனிதருடைய மரணத்திற்கு பிறகு அவர் சமூக போராளியாக எந்தெந்த களங்களில் சுற்றி சுழன்று கொண்டு இருக்கிறார் என்பதற்கு சாட்சியமாக இங்கே நிகழ்த்திய அத்தனை பேருடைய உரையும் இங்கே இருந்தது. வெறும் வெற்று புகழுரையாக இல்லாமல் அவருடைய செயல்பாடுகளும் தியாகங்களும் அர்ப்பணிப்புகளும் எப்படி இருந்தன என்பதற்கு சாட்சியங்களாக இங்கே நிகழ்த்தப்பட்ட இந்த உரைகள் இருந்திருக்கின்றன. எஸ்.என். அவர்கள் தன்னை பற்றி இப்படிப்பட்ட ஒரு போராளியாக இருந்திருக்கிறார் என்பதை எவரிடமும் அவர் பகிர்ந்து கொண்டதாக எனக்கு தெரியவில்லை. 1995ஆம் ஆண்டுக்கு பிறகுதான் அவரிடம் எனக்கு நெருக்கம். அப்போது திராவிடர் கழகத்திலிருந்து நாங்கள் விலகி வந்து பெரியார் திராவிடர் கழகம் என்ற அமைப்பை உருவாக்கிய நேரத்தில் பெரியார் திராவிடர் கழகம் என்பது தலித் மக்களுடைய உரிமைகளை முன்னெடுக்கக்கூடிய ஒரு இயக்கமாக மாற வேண்டும் என்ற ஒரு பண்பு மாற்றத்தை பெரியார் இயக்கத்தில் உருவாக்கி அதற்கான கள செயல்பாடுகளை நாங்கள் வகுத்துக் கொண்டிருந்த போது எங்களுக்கு களப்பணியில் தோழராக வந்து சேர்ந்தவர் நம்முடைய நடராஜன் அவர்கள். தொடர்ச்சியாக அவரோடு நாங்கள் பயணித்திருக்கிறோம். அதற்கு பிறகு ரெட்டைமலை சீனிவாசன் என்ற அமைப்பை வள்ளிநாயகம் அவர்களோடு இணைந்து அவர்கள் நடத்திய நிகழ்ச்சிகளில் எங்களுடைய அமைப்புகளும் அதோடு இணைந்து பல்வேறு போராட்டங்களை, கருத்தரங்குகளை தொடர்ச்சியாக நடத்தி இருக்கிறது. அந்த காலகட்டங்களில் எல்லாம் அவரோடு நெருக்கமாக பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு. அவர் மரணிக்கின்ற வரை அந்த நட்பு எங்களுடன் தொடர்ந்து கொண்டுதான் இருந்திருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய தலை சிறந்த ஒரு தொழிற்சங்க தலைவராக அவர் இருந்திருக்கிறார் என்ற உண்மை யாருக்கு தெரியும்? டெல்லி மில் என்பது தமிழ்நாட்டினுடைய வரலாற்றிலே மிகப்பெரிய குறிப்பிடத்தக்க ஒரு மில். அதனுடைய செயலாளராக குசேலர் அவர்களுடைய தலைமையிலே பங்கேற்று பணியாற்றி இருக்கிறார். அதற்கு பிறகு வினோத் மிஸ்ரா அவர்களாலே தமிழக மக்கள் முன்னணி என்ற அமைப்பை உருவாக்குவதற்கு அதனுடைய செயலாளராக செயல்படுவதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பெயராக எஸ் என் அவர்கள் பெயரோடு இருந்திருக்கிறது. தமிழக மக்கள் முன்னணி 1980களில் நடத்திய அந்த மிகப்பெரிய பிரம்மாண்டமான சென்னை நகரத்தை கலங்க வைத்த அந்த நிகழ்ச்சியை நான் கண்கூடாக பார்த்தவன். டிக்கெட் எடுக்காமல் தொடர் வண்டிகளில் கிராமம் கிராமமாக மக்கள் நாங்கள் டிக்கெட் எடுக்க மாட்டோம் என்ற ஒரு போராட்ட அறிவிப்போடு தொடர் வண்டிகளில் பயணம் செய்து சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலும் எக்மோர் ரயில் நிலையத்திலும் பல்லாயிரக்கணக்கான கிராமங்கள் இங்கே வந்து குடிபுகுந்து சென்னை நகரை அவர்கள் முற்றுகையிட்டு சென்னையில் இருக்கிற அந்த அண்ணா சாலையை பறை ஓசைகளால் அதிர வைத்து ஊர்வலமாக அவர்கள் பெரியார் திடலை நோக்கி வந்தபோது நான் பெரியார் திடலில் விடுதலை பத்திரிகையில் பணியாற்றிக் கொண்டிருந்தேன். அந்த நிகழ்ச்சி நடந்திருந்த போது அந்த நிகழ்ச்சியை முழுவதுமாக அன்று நான் கவனித்தேன். மிகப்பெரிய ஒரு வியப்பை உண்டாக்கிய மக்கள் மன்றம் முன்னணிய போராட்ட களமாக அது இருந்தது. அந்த தோழர்கள் திரும்பி ஊர் செல்கின்ற போது ஏற்பட்ட தடைகள், போலீசாருடைய அடக்குமுறைகள், பெரியார் திடலுக்கு எதிராக இருந்த ஒரு மிகப்பெரிய சர்ச்சை வளாகத்தில் 2 நாட்கள் அவர்கள் உணவின்றி தவித்துக் கொண்டிருந்த நேரத்தில் அவர்களுக்கான உணவு ஏற்பாடுகள் அவர்களெல்லாம் வள்ளிநாயகம் அவர்களும் அதில் ஈடுபட்டிருந்தார்கள். அந்த உணவு ஏற்பாடுகளை அவரெல்லாம் செய்து மீண்டும் அவர்களை திருப்பி வைக்கின்ற முயற்சியில் தோழர்கள் அந்த பேரணிக்கு பிறகு எவ்வளவு இன்னலுற்றார்கள் என்பதையெல்லாம் நான் நேரில் அறிந்து போனேன். அந்த காலகட்டத்தில் இந்த செய்தியை விடுதலையில் மிக விரிவாக பதிவு செய்தேன், மகிழ்ச்சியோடு பதிவு செய்தேன். அந்த காலகட்டத்தில் திராவிடர் கழகத்திற்கு அந்த போராட்டத்தில் உடன்பாடு இல்லை என்றாலும் கூட நான் பத்திரிகையினுடைய ஒரு பொறுப்பில் இருந்த காரணத்தால் இதை பதிவு செய்ய வேண்டும் என்று நான் பதிவு செய்தேன். அந்த வேப்படைந்த நிகழ்ச்சிக்கு பிறகு தொடர்ச்சியாக அவருடைய பயணங்கள் இருந்து கொண்டிருந்தது. மார்க்சிய லெனினிய கட்சியில் அழித்தொழிப்பு தத்துவத்தை ஏற்றுக்கொண்டு மார்க்சிய லெனினிய கட்சியத்திற்கு வந்தவர்.
வெகுமக்கள் அரசியலுக்கு அந்த களத்திற்கு வந்து வெகுமக்கள் அரசியலிலும் தன்னுடைய பங்களிப்பை வழங்கியவர். அதற்கு பிறகு வெகுமக்கள் அரசியலிலேயே நாட்டில் ஒரு சமூக மாற்றம் ஒன்று உருவாக வேண்டும் என்று சொன்னால், வர்க்க போராட்டத்தை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்று சொன்னால், தன்னுடைய மார்க்சிய லெனினிய கட்சிக்குள்ளேயே தலித் மக்களுக்கான பங்கெடுப்பை உறுதிப்படுத்துகின்ற ஒரு அமைப்பை மார்க்சிய லெனினிய கட்சிக்குள்ளேயே உருவாக்க வேண்டும் என்று மார்க்சிய லெனினிய கட்சிக்குள்ளேயே போராடியவர் ஒரு நபர். தன்னுடைய பேட்டிலேயே அவர் இதை பதிவாக சொல்லியிருக்கிறார். எனவே மார்க்சிய லெனினிய கட்சியில் வர்க்க போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்ற அரசியல் நடத்திய ஒரு கட்சியில் தலித் மக்களுடைய முதன்மைப்படுத்தாமல், அவர்களை பங்குபடுத்தாமல் உங்களால் எந்த அரசியல் மாற்றமும் செய்ய முடியாது என்று சொல்லி மார்க்சிய லெனினிய கட்சியிலேயே தலித் மக்களுக்கான ஒரு பிரிவை அந்த கட்சிக்குள்ளே உருவாக்கி அதன் காரணமாக கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார் என்பதையும் அவர் வரலாற்றில் பதிவு செய்திருக்கிறார். அதே மார்க்சிய லெனினிய கட்சி ஒரு 15 ஆண்டுகளுக்கு பிறகு தலித்துக்கான ஒரு தனி அமைப்பை உருவாக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தது. இது மார்க்சிய லெனினிய கட்சியில் நடத்திய போராட்டத்திற்கான ஒரு வெற்றி என்பதையும் இந்த வரலாற்றிலே அவர் பதிவு செய்து இருக்கிறார். அதற்கு பிறகு மனித உரிமை போராட்ட களத்திலும் அவர் முன்னின்று அவர் செயல்பட்டிருக்கிறார். தென் தமிழகத்தில் தலித் மக்களுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய அடக்குமுறை நிகழ்ந்த காலத்தில் அன்றைக்கு புதிய தமிழகம் கட்சி, அன்றைக்கு இருந்த புதிய தமிழகம் கட்சி, கொள்கையுடன் இருந்த கட்சி, அந்த மக்களுக்கான ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அங்கே முன்னெடுத்தது. கிருஷ்ணசாமி அவர்கள் அந்த போராட்டத்தை அப்போது அவர் உண்மையான அம்பேத்கரிஸ்டாக இருந்த அந்த காலத்தில் அந்த போராட்டத்தை அவர் நடத்தினார். இன்றைக்கு அவர் சனாதன பாதையை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். அது துயரம். அந்த நேரத்தில் நாங்கள் எல்லாம், பெரியார் எல்லாம், TSS மணி போன்றவர்கள் எல்லாம், நடராசன் போன்றவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிற பேராசிரியர் பெருமக்கள், சமூக மாற்றத்தில் நம்பிக்கை உள்ள பேராசிரியர்கள் தன் காரல் மார்க்ஸ் அவர்களிடமிருந்து ஏராளமான பேராசிரியர்கள் படை ஒன்று அங்கே சென்று ஃபேக்ட் ஃபைண்டிங் கமிட்டி ஒன்றை ஒரு 5 நாட்கள் 6 நாட்கள் நடத்தி ஒரு நீண்ட அறிக்கையை நடத்திய போது அந்த பயணத்திலும் சரி, புதிய தமிழகம் அந்த காலகட்டத்தில் தென் தமிழகத்தில் சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக நடத்திய போராட்ட களங்களிலும் சரி, நடராசன் அவர்களும் சாதி ஒழிப்பு கண்ணோட்டத்தோடு பங்கேற்றார்கள், நாங்களும் பங்கேற்றோம். அந்த வகையில் எங்களுடைய பயணம் நெருக்கமாக தொடர்ந்து கொண்டே இருந்தது. ஆக சாதி ஒழிப்பு களத்திலே தன்னை முன்னணியாக எடுத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு பயணம் என்பது இதுவரை தொடர்ச்சியான ஒரு பயணமாக இருந்து கொண்டு இருக்கிறது. உண்மையிலேயே மக்களிடையே சென்று மகத்தான தியாகங்களை ஏற்று போராட்டங்களை சென்று போலீஸ் அடக்குமுறைகளை எதிர்கொண்ட போராளிகள் கம்யூனிஸ்ட் கட்சியிலே, மார்க்சிய லெனினிய கட்சியிலே இருந்திருக்கிறார்கள், பெரியார் இயக்கத்திலே இருந்திருக்கிறார்கள், அம்பேத்கர் இயக்கத்திலே பல தலைவர்கள், ஆர்.எஸ். போன்ற தலைவர்கள் தமிழகத்தில் இருந்திருக்கிறார்கள். அவர்களுடைய தியாகங்கள், வரலாறுகள் இதெல்லாம் எழுதப்படுவதாக, பதிவு பெறுவதாக வரலாற்றிலே ஈன்றெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனாலும் மக்களுடைய அங்கீகாரத்திற்காக அவர்கள் போராடவில்லை, மக்களுடைய உரிமைகளுக்காக அவர்கள் களத்தில் நின்று போராடி இருக்கிறார்கள் என்பதுதான் வரலாறு. எனவே அத்தகைய சிறப்புமிக்க ஒரு போராளியுடைய நாளில் பங்கேற்று பேசுவதற்கான, அவர் பற்றி புகழ்வதற்கான வாய்ப்பு எனக்கு இன்னைக்கு கிடைத்து இருக்கிறது.
இங்கே சுஜாதா அவர்கள் பேசியதை பார்த்தபோது நான் நீண்ட நாட்களுக்கு பிறகு அவரை சந்தித்தேன். பாலதண்டாயுதம் அவர்களுடைய முதலில் மறைந்த பாலதண்டாயுதம் அவர்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியிலேயே 1960களில் 1970களில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியிலேயே கம்யூனிஸ்ட் கட்சி வர்க்க போராட்டம் என்ற பிரச்சனையிலிருந்து சாதிய பிரச்சனையை அது கையில் எடுக்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்குள்ளேயே தத்துவ போராட்டம் நடத்திய தோழர் பாலதண்டாயுதம் அவர்கள். அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே ஒரு வழக்கிலே அவர்கள் ஈடுபட்டு ஆயுள் தண்டனைக்கு உள்ளாகி அதற்கு பிறகு சிறையிலிருந்து விடுதலையாகி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியிலே தொடர்ச்சியாக தன்னுடைய பயணத்தை அவர் மேற்கொண்டு அவர் பல மேடைகளிலே சாதி ஒழிப்பை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பேச வேண்டும். பெரியார் மேடைகளில் அவர் குறிப்பாக தொடர்ச்சியாக பங்கெடுத்தார். பெரியார் நடத்திய சாதி ஒழிப்பு சமதர்ம மாநாடுகளில் முக்கிய பேச்சாளராக அன்றைக்கு பாலதண்டாயுதம் அவர்கள் பேசிய அந்த பேச்சை நான் இளைஞராக இருந்து கேட்டிருக்கிறேன். அப்போது சொல்வார்கள், யுவாவை போல பேசக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு பேச்சாளராக இருந்தார் என்று அவர்கள் சொல்வார்கள். தோழர் பாலதண்டாயுதம் அவர்களும் மோகன் குமாரமங்கலம் போன்றவர்களும் சென்ற ஒரு விமானம் விபத்துக்குள்ளாகி அந்த விமான விபத்திலே அவர்கள் வீர மரணத்தை தழுவிய தோழர் பாலதண்டாயுதம் அவர்கள். எனவே கம்யூனிஸ்ட் கட்சியிலே கூட சாதி ஒழிப்பை முன்னெடுத்து கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை அன்றைக்கு எழுந்திருக்கிறது. அந்த குரல் எழுந்திருக்கிறது. மார்க்சிய லெனினிய கட்சியிலும் இந்த குரல் எழுந்திருக்கிறது. ஒரு காலத்தில் வர்க்க போராட்டம், பிறகு வெகுசன அரசியல், பிறகு வர்க்க அரசியல், பிறகு தமிழ் தேசிய அரசியல் என்ற பரிணாம வளர்ச்சி பெற்று வந்த இடதுசாரி அரசியல் எல்லாம் இன்றைக்கு ஒரு புள்ளியை நோக்கி வந்திருக்கிறது. அதுதான் சனாதன எதிர்ப்பு அரசியல் என்ற ஒரு புள்ளிக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. சனாதன எதிர்ப்பு அரசியல் என்ற ஒரு புள்ளியில் இன்றைக்கு இந்திய அரசியலை நகர்த்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறது. அதிலே நம்முடைய எழுச்சி தமிழர் நம்முடைய அன்புக்குரிய சகோதரர் திருமாவளவன் அவர்களுடைய ஆற்றிய ஒரு பங்கு என்பது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பங்கு. இதை நான் இந்த மேடையிலே சொல்லியாக வேண்டும். வடநாட்டிலே இன்றைக்கு தலித் அரசியல் பேசிக் கொண்டிருக்கிற சக்திகள் அத்தனையும் சனாதனத்தின் பாதையில் திரும்பிக் கொண்டிருக்கிற நேரத்தில் வலிமையான ஒரு பட்டாளத்தை இளைஞர்களை தமிழகத்தில் வைத்துக் கொண்டு சனாதன எதிர்ப்பு அரசியல் தான் என்னுடைய அரசியல் என்ற தத்துவ முழக்கத்தோடு இன்றைக்கு அந்த படையை அவர் நடத்தி கொண்டிருக்கிற காரணத்தினால்தான் இன்றைக்கு சனாதனத்தின் நடுங்குகின்ற அஞ்சுகிறார். ஒரு போர்ப்படை சக்தி சென்றால் உதவியும் அடியும் என்ற அச்சத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு போர்ப்படை அந்த உணர்வை யாருக்கு வரும்னு சொன்னா விளிம்பு நிலை மக்களுக்கு தான் செய்வான். களத்தில் இறங்கி போராடுவான். நீங்க நினைத்து பாருங்கள், திருமாவர்கள் மட்டும் வடநாட்டில் இருக்கிற தலித் தலைவர்கள் போல சந்தர்ப்பவாதத்திற்கு அரசியல்வாதத்திற்கு பயன்படுத்திக் கொண்டு சனாதனத்துடைய பாதையை தெரிந்து கொண்டு அவரும் ஒரு ஆளுநர் பதவியை வாங்கிக் கொண்டு போயிருக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய தமிழ்நாட்டு நிலைமை எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று நீங்கள் தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும். அத்தகைய ஒரு பாதுகாப்பை சனாதனத்திற்கு ஏற்பான ஒரு அரணை இன்றைக்கு இந்தியாவிலேயே ஒரு தலித் தமிழ் தேசிய அரசியல் தலைவர் உருவாக்கியிருக்கிறார் என்று சொன்னால் அந்த பெருமை நிச்சயமாக அவர்களுக்கு உண்டு. வரலாற்று பெருமை அதை அவர்கள் கொண்டு வந்து சேரும்.
இந்த பின்னணியில்தான் இன்றைக்கு இங்கே பேசியவர்கள் அத்தனை பேரும், மார்க்சியவாதிகள், அவரோடு போராட்டத்தில் பங்கேற்றவர்கள் அத்தனை பேரும் சொன்னார்கள், சனாதன எதிர்ப்பு, தமிழ் பாசிசம் என்ற கருத்துக்களை முன்னிறுத்திதான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் இறுதி நேரத்திலே நம்முடைய நடராசன் அவர்களும் சொன்னார்கள், அம்பேத்கரிஸ்டுகள், மார்க்சிஸ்டுகள், பெரியாரிஸ்டுகள் ஒன்று சேர்ந்து போராட வேண்டிய ஒரு களம் இன்றைக்கு வந்திருக்கிறது. அந்த களத்தை நாம் உருவாக்கவில்லை, வரலாற்று போக்கு உருவாக்கி இருக்கிறது. அந்த போக்கில் நாம் இணைந்து கைகொடுக்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். நமக்கும் அண்ணன் என்னுடைய சகோதரர்களுக்கும் பல்வேறு விஷயங்களிலே கருத்து மாறுபாடு இருக்கிறது, பேசியிருக்கிறோம். ஆனால் அந்த கருத்து மாறுபாடு ஒரு குடும்பத்திற்குள்ளே இருக்கிற சச்சரவுகள் தான். ஆனால் அவர்களுக்கும் எங்களுக்கும் உள்ள அந்த உறவுகள் என்பது அடிப்படையிலே உணர்வுபூர்வமாக கொள்கை ரீதியாக உருவாக்கப்பட்ட ஒரு உணர்வு. எனவே அந்த உணர்வு தளத்தின் மீதுதான் தமிழ்நாட்டினுடைய தளம் இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவிலேயே இந்துத்துவாத்தை எதிர்த்து ஒரு தத்துவார்த்த போராட்டம் நடக்கின்ற ஒரே மாநிலம் அரசு என்பது தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடந்து கொண்டிருக்கிறது. வேறு எங்கும் இந்தியாவில் இன்றைக்கு இல்லை. தமிழ்நாட்டை காலி செய்துவிட்டால் முடிந்து போய்விட்டது கதை. இந்தியா முழுவதும் காவி கொடியை பறக்க விட்டுவிட்டு நம் மீது படையெடுத்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு தான் இன்றைக்கு அரசியல் சூழல் இருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட இக்கட்டான ஒரு சூழலை நாம் பயணித்துக் கொண்டு இருக்கிறோம். ஒரு கவிஞன் எழுதினான், ஒரு மரண குறிப்பு ஒருவன் எழுதினான், ஒருவர் 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார், 3 முறை எம்பியாக இருந்தார், 4 முறை பஞ்சாயத்து தலைவராக இருந்தார், நிரந்தரமாக எங்கள் ஊர் அறங்காவலர் தலைவராக இருந்தார், அவர் மரணித்து விட்டார், ஆனால் கடைசி வரை அவர் மனிதராக இருக்கவே இல்லை என்று ஒருவன் கவிதையாக எழுதினான். ஆக பதவியை இன்றைக்கு அரசியலிலே வேறு வேறு பக்கம் போனாலும் பதவி அரசியலை தடுத்திருக்கின்ற போராளிகள் எத்தனை பேர் இந்த சமூகத்தில் இருந்திருக்கிறார்கள். அவரை நாம் போற்ற வேண்டும், வணங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி. இறுதியாக நான் ஒரு கருத்தை சொல்ல வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி, படத்திறப்பு என்கின்ற ஒரு நிகழ்ச்சி, இறந்து போனவர்களுக்கு வழக்கமாக அவர்கள் சிரார்த்தம் அவருடைய ஆயுள் மேலே போவதற்காக வேத மந்திரங்களை சொல்லி அவர்கள் என்ன விரும்புவார்களோ அதை அவர்களுக்கு கொடுத்து அதற்கு துதி செய்தல், ஸ்துதி செய்தல், சடங்கு செய்தல் என்ற ஒரு கலாச்சார மரபில் வந்தபோது நம்முடைய தமிழ்நாட்டில் தான் அந்த கலாச்சார மரபை ஒதுக்கி வைத்துவிட்டு, வேத பார்ப்பனிய சடங்கை ஒதுக்கி வைத்துவிட்டு அவர்களுக்கு பணத்தை திறந்து வைத்து அவருடைய பெருமை போற்றுவோம், அவர்கள் கடந்து வந்த சாதனைகளை சொல்லுவோம் என்ற ஒரு மாற்று கலாச்சார பண்பாடு உருவானது இந்த தமிழ்நாட்டில் தான் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அந்த அடிப்படையில் இந்தியாவில் இருக்கிற இடதுசாரி தலைவர் மன்னத்தில் கூட இப்படிப்பட்ட நினைவு கூட்டங்களை பேசுகின்ற மாற்று முறை அங்கே இல்லை. அங்கு நடக்கிற திருமணங்கள் கூட பல பேர் வைதிக திருமணங்கள் இன்றைக்கு நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். அது மாற்று முறை இல்லை. எனவே அந்த கலாச்சாரத்தை நமக்கு முன்னேறி வந்திருக்கிறோம். பெரியாராக இருந்தாலும் சரி, அம்பேத்கராக இருந்தாலும் சரி, இரண்டு பேரும் ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவர் இருக்கிறார். அவர்தான் நம்முடைய ஆசான் புத்தன். புத்தனுடைய வழிகாட்டில்தான் அம்பேத்கர் இருந்தார். புத்தனை தலைவராக ஏற்றுக்கொண்டவர்தான் பெரியாரும் இருந்தார்.
ஆக புத்தர் சொன்னார் தெளிவாக, இந்த ஆத்மாவை பற்றி மரணத்தை பற்றி நான் கவலைப்பட வேண்டாம், ஒதுக்கி வையுங்கள் என்று சொன்னார். அம்பேத்கர் எழுதிய புத்தமும் தம்மமும் மொழிபெயர்த்த அந்த புத்தகம், அந்த புத்தகத்தை தோழர்கள் ஒவ்வொருவரும் படித்தாக வேண்டும். அதில் புரட்சியாளர் அம்பேத்கர் அந்த புத்தருடைய கருத்துகள், இந்த கடவுளை பற்றி என்ன இருந்தது, இந்த ஆன்மீக மேலே இருக்கிற உலகத்தை பற்றி என்ன இருந்தது என்பதை பற்றியெல்லாம் தெளிவாக எடுத்துச் சொல்கிறார். புத்தர் வெளிப்படையாக கடவுள் மறுப்பை பேசவில்லை. ஆனால் கடவுள் தான் உன்னை வாழ்விக்கிறார், கடவுள் தான் உன்னுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கிறார் என்ற கேள்வியை புத்தர் கேள்விக்குள்ளாக்கிறார். உனக்கு துயரம் கடவுளை கொடுக்கிறார் என்று சொன்னால் அவரை ஒழித்துவிட்டு இந்த துயரத்திற்கு என்ன காரணம் என்பதை ஆராய்ந்துதான் என்று கேட்பதிலிருந்து புத்தர் கடவுளை ஒழித்து வைத்து விட்டார் என்று ஆராய்ச்சியாளர்கள் புத்தருக்கு சொல்லியிருக்கிறார். புத்தரிடம் உரையாடுகின்ற பல பார்ப்பன சீடர்கள் அவர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு புத்தர் கொடுத்த உரைகளெல்லாம் மிகச்சிறப்பாக அம்பேத்கர் அவர்கள் இந்த நூலிலே தொகுத்து காட்டியிருக்கிறார். சாய் மேலே போய் ஆன்மா இருக்கிறது, மோட்சம் இருக்கிறது, மோட்சத்திற்கு போக வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் சொல்லுவீர்களே, கடவுள் கருணையானவர் என்று சொல்லுவீர்களே என்ற கேள்விக்கெல்லாம் புத்தர் அருமையான வாதங்களை விளக்கங்களை எடுத்து வைத்து அவற்றை மறுத்து இருக்கிறார். யாகம், புண்ணியம், சடங்குகள் இவைகள் செய்வதால் உன்னுடைய பயன் தீராது, உன்னுடைய கவலைக்கு என்ன காரணம் என்பதை சிந்தித்துப்பார் என்ற ஒரு பகுத்தறிவு கேள்வியை காலம் முழுவதும் புரட்சியாளர் புத்தர் அவர்கள் எழுப்பி வந்திருக்கிறார்கள். அம்பேத்கர் அவர்களுடைய பௌத்தம் தழுவிய நேரத்தில் கூட நமது பண்பாடு என்ன என்பதை அவர் வரையறுத்து சென்றிருக்கிறார். உன்னுடைய வீட்டில் விநாயகர் படத்தை மாட்டாது, கடவுள் படத்தை மாட்டாது, இந்து கடவுள் படத்தை மாட்டாது, இதுதான் உன்னுடைய வாழ்வியலுக்கான அடையாளம். இந்து மதத்தை விட்டு விலகினாலும் கூட, புத்த மார்க்கத்தில் அவர் சேர்ந்தாலும் கூட, உன்னுடைய அடையாளம் இந்து கலாச்சாரத்தை ஒதுக்கி வைப்பதுதான் உன்னுடைய அடையாளம் என்று தன்னுடைய 22வது புத்த மார்க்கம் மாறுகின்ற மொழிகளிலே அவர் வரையறுத்து விட்டு சென்றிருக்கிறார். ஆகவே சனாதன எதிர்ப்பை நாம் ஒரு பக்கம் முழங்குகிற நேரத்தில் நம்மை போன்ற பெரியாரிஸ்டுகள், அம்பேத்கரிஸ்டுகள், மார்க்சிய லெனின்வாதிகள் எல்லோரும் அல்லது மனித உரிமையாளர்கள் எல்லோரும் சனாதன எதிர்ப்பு அரசியலை ஒரு பக்கம் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் நம்முடைய வாழ்வியலிலும் வாழ்க்கை முறையிலும் சனாதன எதிர்ப்புகளான வாழ்க்கை முறையை நாம் வரையறுத்துக் கொள்ள வேண்டும். அந்த வகையில்தான் நம்முடைய நடராசன் அவர்கள் தன்னுடைய பெண்களுக்கு சாதி மறுப்பு திருமணத்தை அவர் செய்து வைத்திருக்கிறார். சாதி எதிர்ப்பு தளத்திலே அவர் நின்றிருக்கிறார். எனவே அரசியல் பேசுகின்ற நேரத்தில் சனாதனமும் இங்கே நுழையாமல் இருப்பதற்காக நம்முடைய வாழ்வியல் முறையை கட்டமைப்பையும் வேகமாக பரப்ப வேண்டும் என்று சொல்லி அவர்களுடைய நடராசன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.